ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்துக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இன்னும் ஃபைனல் ஆன்சர் கீயும் வரல, ரிசல்ட்டும் வரல. இந்த சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க, இதுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிடி பிஆர்டிஇ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அதில் வந்து நிறைய கேஸ் இருக்குது. அதனால் அது அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ்லேயும் நிறைய குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி இந்த எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்லேயும் எந்த மாதிரியான குளறுபடிகளும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து இதில் பணி நியமனம் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு முடிவில் இருக்காங்க. ஏன்னா பிடிபிஆர்டிலேயே அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்சிக்கு கவுன்சிலிங் ப்ராசஸில் இன்னும் இருக்குது, அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அதனால் அந்த எஸ்ஜிடியோட அப்பாயின்மெண்ட் ப்ராசஸில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா ப்ராசஸும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக கேட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கான ஸ்டார் கொஷின்ஸும் வந்து கொடுக்க போகிறாங்களாமா. ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையும் தெளிவாக இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில ரகசிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்போ தான் எங்களுக்கு ஆன்சர் கீ வரும், எப்போ தான் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில் இப்போ இது ஒரு மகிழ்ச்சி செய்தியோட இது ஒரு மகிழ்ச்சி செய்தி. இதோட நான் அந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி.